எடுத்து பாருங்க, நாங்கள் இதுவரை காலமும் தேய்ந்து கொண்டு தான் போகிறோம். தமிழ் உங்கள் தேசிய உணர்வு கதைச்சு கதைச்சு நாங்கள் தேஞ்சு கொண்டு போகிறோம். சின்ன உதாரணம் சொல்கிறேன். 2010ஆம் ஆண்டு எமது பார்லமெண்ட் உறுப்பினர் எண்ணிக்கை எத்தனை பேர்? 9 பேர். பிறகு 7, இன்றைக்கு 6. ஆனால் உண்மையாக கருத்து கணிச்சா இன்றைக்கு அந்த 6 இருக்குதோ தெரியாது, சந்தேகம். ஏனென்றால் கிட்டத்தட்ட 5-6 வருஷத்துக்கு முதல் என் தம்பி வெளிநாடு போயிருக்கு. ஆனால் இன்றைக்கும் வாக்குரிமை வருது. அப்போ இவங்கள் தமிழ் உணர்வு உணர்வு என்று சொல்லி சொல்லியே எங்களை தேய்ச்சி கொண்டு போகிறாங்க. இந்த பார்லமெண்ட் உறுப்பினர் எண்ணிக்கையும் இந்த 5 வருடத்தில் நாங்கள் உயர்த்தி காட்டுவோம், பார்லமெண்ட் எண்ணிக்கையே கூட்டி காட்டுவோம் கண்டிப்பாக. அப்பேக்க இந்த தமிழன் இங்கே இருப்பான். இன்றைக்கு தமிழர்கள் எல்லோரும் புலம்பெயர்ந்து போகிறாங்க. இங்கே இருந்து விட்டுட்டு வெளிநாடு போடுறதுக்கு என்ன காரணம்? வெளிநாட்டு உறவில்லாத யாழ்ப்பாணம் பூச்சியம். எந்த தொழிற்சாலை இருக்குது? சீமேந்த தொழிற்சாலையை எடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு செயலிழந்து தான் நடக்குது. சீமேந்த தொழிற்சாலையை நாங்கள் நவீன முறையில் ஆக்கலாம். இன்றைக்கு சொல்லுவாங்க, சில ஆட்கள் சொல்லுவாங்க டஸ் வருமெண்டு. இன்றைக்கு உலகம் நவீன முறை, டஸ்ஸை கூட ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம். அதே நேரம் கலிங்கல் வெளிநாட்டிலேருந்து நாங்கள் மூலப்பொருளை எடுத்துக்கொண்டு அந்த மூலப்பொருள் பக்கத்தில் துறைமுகம் இருக்குது. அப்போ மூலப்பொருளை கப்பலில் எடுத்தாலும் இஞ்ச கிண்டி எடுக்க வேண்டிய அவசியம் வராது. சில நேரம் வெளிநாட்டில் மூலப்பொருள் எடுக்கலாம். மூலப்பொருள் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு களிமண், விறகு எரிக்கும் போது கரி வரும், அதையும் கலக்கிறது, அதேமாதிரி களிமண்ணும் கலக்கிறது, கலிங்கல். அப்போ எடுக்க என்ன நடக்கும்? அப்புறம் தொழிற்சாலை வந்துச்சுண்டா. அப்போ இந்த பிரதேசத்தில் முன்னைய காலத்திலேயே பழசில் 3000 பேர் வேலை செய்திருக்காங்க, 2000 பேர், 5000 மேற்பட்டாக்கள் வேலை செய்திருக்கிறாங்க. அவ்வாறான தொழிற்சாலை 5000 பேருக்கு மேலே இப்போ நவீன முறையில் வரைக்கும் வேலை செய்வார்களாண்டா? இஞ்சத்தை இளைஞர்கள் கசிப்பு காய்ச்ச போகிறார்களா? கஞ்சா விற்க போகிறார்களா? போதைப் பொருளுக்கு பின்னால் தெரிய போகிறார்களா? இதுக்கு காரணம் என்னென்றா, இங்கே தொழில்துறை இல்லாதது. எந்த தகப்பனும் கசிப்பு வடிக்கிறவர் தண்டை பிள்ளை எவ்வளோ வெக்கப்படும் தெரியுமா? தண்டை தகப்பனை போலீஸ் பிடிச்சிட்டு போனால் கூட ஸ்கூலுக்கு போய்க்க கூட அந்த பிள்ளை வெக்கப்பட்டு ஒன்று தான் போகும். இந்த தகப்பன் கசிப்பு காய்ச்சினா இந்த பிள்ளையும் விரும்புமா? அல்ல தகப்பனும் விரும்புமா? ஏனென்றால் அவர்களை இந்த துறைக்கு அரசாங்கம் இதுவரை இருந்த அரசாங்கம் தள்ளி இருக்குது. அவங்களை ஒரு குற்றவாளியை தான் பார்க்கதே ஒழிய அவர்களை திருத்தோணும் என்ற எண்ணத்தில் இதுவரை காலம் அரசாங்கம் பார்க்கல. எங்கட அரசாங்கம் அவ்வாறு பார்க்காது. அவர்கள் ஏன் இதை செய்கிறார்கள், செய்கிறதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். மூலப்பொருளை எதையும் ஒன்று இயங்குதுன்னா அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். அவனை குற்றவாளியாக பார்க்க முடியாது, அவனை திருத்தோணும் என்று பார்க்கணும். அவ்வாறான நடைமுறையை தான் நாங்கள் கண்டிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இங்கே இருக்கிறவர்கள பிரச்சனைகள் எல்லாத்தையும் பிரச்சனை, தனித்துவமான பிரச்சனை இருக்குது. போதைப் பொருள் ஏன் விற்கிறான்? கசிப்பு. ஆனால் இங்கே பார்த்தா கொஞ்சமாக கொண்டு வரவன் தான் ஜெயிலில் இருப்பான். ஆனால் கோடிக்கணக்கில் இருக்கிறவன் விட்டுட்டு போவான். எங்களோட நாட்டின் சட்டம் ஒரு சிலந்தி வலை போன்றது. சின்னவன் போனால் பிடிச்சி தின்னு, பெரியவன் போனால் பிச்சு கொண்டு போவோம். நாங்கள் வாக்களித்து வாக்களித்து அரசியல்வாதிக்குத்தான் உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். இதுதான் உண்மை. எம்மை ஏமாத்தி உங்களை எல்லாருக்கும் அரசியல்வாதிகள் நம்பிக்கை இருக்கா? இதுவரை இந்த அரசியல்வாதியில் நம்பிக்கை இருக்கா?
ஓ, இப்போ இருக்கிறவங்க நம்பிக்கை இருக்குது, அதான் கண்டிப்பாக அப்படி உடனடியாக ஆணித்தனமாக சொல்கிறார். ஆனால் இதுக்கு முதல்ல இருந்த இந்த நாட்டில் எங்களுக்கு மட்டும் நம்பிக்கை இல்லை, சிங்களாக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிட்டுது. அதனால் இந்த மாற்றத்தை விரும்பினாங்க. இன்றைக்கு சிங்கள மக்கள் வெறும் 4 லட்சத்தோடு இருந்த ஆக்களை இன்றைக்கு 43 லட்சத்துக்கு கொண்டே விட்டிருக்கணுமே, ஜனாதிபதி ஆக்கியிருக்கணுமே. ஏனென்றால் இலங்கையில் 76 ஆண்டுகளால் அரசியல் வெறுப்பு ஒன்று ஏற்பட்டுட்டு, அந்த அரசியல் வெறுப்பின் நிமித்தமாகவே ஒரு மாற்றத்தை, ஒரு நம்பிக்கையில் இவர்கள்ட்ட பயணத்துக்கு வாக்களிச்சிருக்கிறான். அதனால் இந்த முறை எங்கட அரசியல்வாதிகளுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கணும். இந்த முறை வாக்கு வந்து திசை காட்டிக்கு விழுற வாக்கு வந்து அவங்களோட நெத்தியில் அடிக்கணும். ஏனெண்டா என்னத்துக்கண்டா இந்த மாற்றம் தமிழ் மக்கள் என்றும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். தமிழ் மக்கள் எப்பயும் உண்மையின் பக்கம் தான் நிற்பார்கள். உண்மை என்று தெரிஞ்சால் ஆதரவு கொடுப்பான் அவருக்கு. அந்த உண்மையின் பக்கம் எமது தமிழ் மக்கள் இன்று திசைகாட்டிக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் என்றும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள் என்று இந்த உலகத்துக்கு எடுத்து கூறுவதற்கு இது ஒரு சிறந்த சந்தர்ப்பம். அதற்காக இந்த முறை திசைகாட்டிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த இடத்துல கூறிக்கொண்டு, அதே நேரம் நான் சின்ன உதாரணத்தை கொண்டு கூறிக்கொண்டு போகிறேன். ஏனெண்டா விவசாயத்தோட சார்ந்தாக்கள்லானே கூடுதலாக இன்றைக்கு நெல் ஒன்று விதைச்சிருப்பீங்க, நெல் விதைச்சிருக்கீங்களானே, நெல் விதைச்சிருக்கு, மழை பெய்திருக்கு, மழை பெய்தோட பிறகு என்ன உரம் ஒன்று போடணும். ஆனால் நாங்கள் இதுவரை காலம் உரம் விதைச்சிருக்கோம். எவ்வாறான உரம் எடுத்துக்கொள்ளுங்க, வீடு, டெலிஃபோன், யானை எல்லாத்தையும் விதைச்சிருக்கிறோம், விதைச்சு பார்த்துருக்குறோம். ஆனால் இதுவரை காலம் விதைக்காத உரம் ஒன்று இருக்குது. நல்ல உரம் ஒன்று இந்த முறை விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த இடத்துல, திசை காட்டி என்ற உரம். சரியா? அப்போ இதுவரை காலம் விதைச்ச உரம் வந்து சக்கை தான் கிடைச்சது. உங்களுக்கு ஏற்றுக்கொள்கிறீங்களானே? இது பிரியோசனம் இருந்திருக்கா உங்களுக்கு? யுத்தம் முடிஞ்சு 2009க்கு பிறகு விதைச்ச உரம் எல்லாம் சக்கை தான். அவங்க சொல்லுவாங்க இவருக்கு வாக்களி அவருக்கு வாக்களி என்று தான் கூறியிருக்காங்க. உங்களை சிந்திக்க விட இல்லை. அப்போ நாங்கள் ஒன்று சொல்கிறோம், இந்த முறை நாங்கள் ஒன்று விளம்பரப்படுத்தியிருக்கோம் திசை காட்டி என்ற உரம். அந்த திசை காட்டி என்ற உரத்தை எடுத்து விதையுங்க. 5 வருஷத்தில் நல்ல பலன் கிடைச்சதுண்டா நாங்கள் எதிர்வரும் காலத்தில் இந்த இடத்துல வந்து உரையாற்ற தேவையில்லை. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெளிவூட்டணுமா? நீங்களே எடுத்து விதைப்பீங்க. நாங்கள் பேசாமல் வேட்புமனு தாக்கல் செய்துட்டு வீட்டே இருப்போம். இப்படியெல்லாம் தேவையில்லை. நீங்கள் உங்களோட வேலையை பார்த்து கொண்டிருப்பீங்க, நாங்கள் எங்களோட சிஸ்டத்தை பார்த்து கொண்டிருப்போம். நீங்கள் வாக்களிச்சுட்டு தேர்தலுக்கு மட்டும் வரைக்கும் இந்த ரோட்டு வழியில் சுவரொட்டி ஒட்ட தேவையில்லை, ஒன்று மட்டும் தேவையில்லை. இன்றைக்கு எங்களோட சுவரொட்டியில் அதிகமாக பார்த்துருப்பீங்களா? இல்லை. ஆனால் மக்கள் கேட்குறாங்க, அவங்க ஒட்டிட்டாங்க, நீங்கள் தாங்க தாங்கட்டு எங்கிட்ட கேட்குறாங்க. நாங்கள் அடிக்கிறதுக்கு பணத்தை யோசிக்கிறோம். எவ்வளோ பணம், ஐயோ நாங்கள் அடித்ததுக்கே இவ்வளோ பணம் முடியுது, சும்மா லீப்லெட் அடித்ததுக்கே முடியுது, டீஷர்ட் அடிச்சு தாங்க, இது அடிச்சு தாங்கன்னு ஆட்கள் கேட்குறாங்க.
அதை விட ஏரியாவில் எங்களோட ஆஃபீஸில் வந்து போஸ்டரை தாங்க, நீங்கள் மா ஒன்றும் தேவையில்லை, கூலி காசும் தர தேவையில்லை. நாங்கள் ஒட்டுறோம் என்னட்டா இல்லாடம் மற்றவங்களை அடிச்சிருக்கிறாங்க. நாங்கள் சும்மா அடித்ததுக்கே 25 லட்சத்துக்கிட்ட முடிஞ்சிருக்கு, சும்மா லீப்ரேட் அடித்ததுக்கே. ஆனால் இன்றைக்கு பார்த்தா நான் போகிற இடம் எல்லாம் சுவரொட்டி தான், எல்லா இடமும் மதிலில் சுவரொட்டி தான் கிடக்குது. எல்லா கட்சியும் தனித்தனி நபரை அடிச்சடிச்சு சுவரொட்டி விதைச்சு கிடக்குது. அப்போ பார்த்தா இதுக்கெல்லாம் ஊழ பணம் முடிஞ்சிருக்குமெண்டு எங்களால் அடிக்க முடியலை, பணமும் இல்லை. எங்களோட கட்சியும் கட்டுப்பாடு வச்சிருக்கு. ஒரு தனிநபருக்கு 39 லட்சம் தான், 39 லட்சம் தான் ஒரு தனிநபருக்கு செலவழிக்கலாம். ஆனால் இன்றைக்கு கணக்கு பார்த்தா இந்த 39 லட்சத்துக்கு மேலேயே செலவழிச்சிருப்பாங்க. அதே தேர்தல் சட்ட விதிமுறையை மீறி இருக்கிறாங்க. உண்மையாகவே கருத்து கணிச்சா இவங்களுக்கெல்லாம் பார்லிமெண்ட் உறுப்பினர் பதவியே கிடைக்காது. உண்மையான கணத்துக்கு படி பார்த்தா சட்டத்தை மீறினா என்ன நடக்குது? அப்போ நாங்களும் ஒன்று சொல்கிறோம், இந்த வீண் செலவில் குறைச்சிட்டு எதிர்வரும் காலத்தில் எங்களுக்கு உங்களுக்கு கடுகளவேனும் துன்பம் ஏற்படாத வகையிலும் ஒரு உலகமயமாக்கலோட முன்னேற்றக்கூடிய தமிழ் உணர்வை மேலே வளர்க்கக்கூடிய ஒரு சமுதாயம் ஒன்று தேவை. அந்த சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு, நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு தான் நாங்கள் பாடுபடுறோம். அதே நேரம் உங்களோட பிரச்சனை, காணி பிரச்சனை, காணி பிரச்சனை, நாங்கள் வாக்குறுதி ஒன்றும் கொடுக்க போகிறது இல்லை. நாங்கள் இதை விடுவிப்போம் அதை விடுவிப்போம்னு சொல்ல போகிறது இல்லை. செயலில் செய்து காட்டுவோம். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக எனக்கு தெரியும். அதால் வெகு விரைவில் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கோ நாளைக்கோ கண்டிப்பாக நடக்கும். ஏன்னாட்டா நான் இதுக்கு முதல்லே ஊடகத்தில் சொல்லியிருந்தேன், கேட்டிருந்தவங்க நீங்கள் அங்கே காணி விடுறீங்க இங்கே விடையிலையோடு. நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம், செய்வோம், செய்யக்க தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி அதில் அரசியல் நிகழ்வே செய்ய இல்லை. கண்டிப்பாக அதே மாதிரி உங்களோட காணிகள் உறுதி இருக்குது, உங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு என்ற உங்களோட காணி, அது எங்களோட காணி இல்லை. நீங்கள் காணியை விட்டால் நீங்கள் முன்னேற்றுவீங்க. அதே இலக்காக கொண்டு கண்டிப்பாக சந்தேகம் வேண்டாம். எம்மை பற்றி அவதூறுகளை விதைப்பார்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டம் எடுக்க இல்லை, இந்த பெரிய சட்ட வல்லுநரே சொல்கிறார். என்னென்று பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக எடுக்கிற ஜனாதிபதியால் மட்டும் ஒரு தென்னை மரத்தை வச்சா உடனே காய் பலன் தருமா? குறைஞ்சது 5 வருஷம் செல்லும். அல்லது நெல்லை விதைச்சா 3 மாதம் செல்லும். 1.5 மாதத்துக்குள்ள இவங்களுக்கு இருக்கிறாங்க உடனே நாங்கள் கொள்கை பிரகடனத்தில் வெளியிட்டிருக்கிறோம், பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்படும். அதே நேரம் இன விரிசலை குழப்பம் மீதான குடியேற்ற திட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம். சட்டம் எழுது அதெல்லாம் நடைமுறைக்கு வரணுமெண்டா எங்களை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. திசை காட்டிக்கு இங்கேருந்து அதிகளவான பார்லிமெண்ட் உறுப்பினர் செல்லணும். செல்லைக்கு அன்றத்தோடு சொல்லுவார், தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிச்சோட இப்போ 4-5 மடங்கு கூடவா வாக்களிச்சிருக்காங்க. தமிழ் மக்கள் எப்பயும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். அவ்வாறென்றால் அதை தென்பகுதிக்கும் சொல்வார்கள், ஒற்றைக்குடையில் அவர் வாக்களிச்சிருக்காரு, அவருக்கு தென்பகுதி மக்கள் இப்போ ஒன்றை உங்களுக்கு கொடுக்குறதுல தடுக்க போகிறது இல்லைன்னா அவங்களும் உணர்ந்துட்டாங்க, எங்களை பிரித்து வச்சு ஆண்டுட்டாங்கன்ட்டு, நீ தமிழன் சிங்களவன்ட்டு. அந்த உணர்வு உங்களுக்கும் வந்துட்டுது, தென்பகுதியிலையும் வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு. அதனால் ஒன்றுபடுவோம். நாங்கள் எல்லோரும் வேட்பாளர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் தான். உங்களோட பிரச்சனைகளை அறிஞ்சவர்கள். உயிர் சேதங்கள், நண்பர்கள் உயிர் சேதம் இழந்திருக்கார், இந்த நண்பரும் உயிர் சேதம் இழந்திருக்கார், எல்லாரும் உயிர் சேதங்களையும் இழந்தாக்கள் இருக்கிறான். என்ன ஏற்று தெரிஞ்சாக்கள் தான். வெளியிடத்திலேருந்து ஒன்றும் இறக்குமதி செய்ய இல்லை. அமெரிக்காவிலேயும் இங்கே யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர்கள், யாழ் மண்ணின் பிரச்சனைகள் மற்ற அரசியல் மாதிரி கொழும்ப மையமாக கொண்டவர்கள் இல்லை நாங்கள். எமது அரசியல்வாதியை தேடி பாருங்கள், அதிகமான கொழும்ப மையம். அன்ற தோழர் ஒன்று சொல்லிட்டார், இனி அமைச்சர் கொழும்புல வீடு இல்லை, பார்லிமெண்ட்டை முடிஞ்சோன்னா வீட்டை போயிரு, எல்லாருக்கும் அந்த சட்டம் கொண்டு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது தானே. உண்மையாகவே இங்கேருந்து தெரிவு செய்யப்படுறவர் அதிகமாக கொழும்புலாம் இருப்பாங்க. அவ்வாறான சட்டம் மூலம் இயற்றுவோம். இனி நீங்கள் கொழும்புல இருக்கல, பார்லிமெண்ட் அமர் முடிஞ்சோன்னா போய் ஏரியாவில் இருங்க. அது எங்களோட இலக்கு கொண்டு இருக்குது. பார்லிமெண்டத்தில் முடிஞ்ச அப்புறம் உறுப்பினர்கள் போராக்கள் கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு ஒரு சந்தையிலையாவது போயிருக்கணும். ஒரு மாதத்தில் 4 சந்தை போயிருந்தா, ஒரு கிழமையில 4 சந்தை இருக்காட்டா அப்புறம் என்னதுக்கு பார்லிமெண்ட் உறுப்பினர்? ஒரு சந்தையில் போயிருந்தீங்கன்னா அப்படி 6 மணிலேருந்து 9:30 மட்டும் இருந்தாலே மக்கள்கிட்ட எவ்வளோ பிரச்சனையே தெரியும். எங்களோட உறுப்பினர் பார்லிமெண்ட் உறுப்பினர் நாங்கள் குறைஞ்சது 6 உறுப்பினரையும் அனுப்பிங்களா இருந்தால் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சந்தையில் முடிச்சிருப்போம். கண்டிப்பாக அந்த இலக்கை பெற்றுத்தாங்க. உங்களோட பிரச்சனைகளை உங்களிடமே வந்து கேட்டு அறிஞ்சு ஆராய்ஞ்சு நிவர்த்தி செய்கிறதுக்கான வழியை செய்வோம். புதியதொரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு இந்த முறை திசை காட்டிக்கு வாக்களித்து அந்த பலத்தை பெற்றுத்தாங்க என்று கேட்டு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.